Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு தொல்லியல் துறை சார்ந்த வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் முதல் தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்கம். கீழடியில் நடைபெற்ற தொல்பொருள் ஆய்வை எந்த ஆண்டு தொடங்கினார்? விடை 2015இல். இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வுத்துறை யாரின் பரிந்துரையினால் நிறுவப்பட்டது? விடை கார்சன் பிரபு. தமிழ்நாட்டின் கீழடி தொல்லியல் அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான பொருள் எது? விடை தமிழ் பிராமி. பல்லவர் காலத்தை சார்ந்த கோவில் சிற்பங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு எது? விடை கைலாசநாதர் கோவில், காஞ்சி. ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை தூத்துக்குடி. சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கிய கப்பல் கட்டும் தளம் எது? விடை லோத்தல். அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி பகுதி எங்கு அமைந்துள்ளது? விடை புதுச்சேரி. காளிபங்கன் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? விடை ராஜஸ்தான். பெருங்கற்கால நினைவுச் சின்னங்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றன?
விடை தமிழ்நாடு. இந்தியாவில் தொல்லியல் ஆய்வுத்துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1861இல். இந்தியாவில் தொல்லியல் ஆய்வுத்துறை தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடெல்லி. திருவள்ளுவர் பிறந்த ஊராக கருதப்படும் இடம் எது? விடை மயிலாப்பூர். இந்தியாவின் தொல்லியல் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அலெக்சாண்டர் கன்னிங்ஹம். தமிழ்நாட்டின் தொல்லியல் ஆய்வுகளுக்காக சிறப்பாக விளங்கும் நகரம் எது? விடை கீழடி. சங்க காலத்தின் முக்கிய துறைமுகம் எது? விடை பூம்புகார். கீழடி அகழாய்வு எந்த நதிக்கரையில் நடைபெறுகிறது? விடை வைகை நதிக்கரை. முதுமக்கள் தாழிகள் எங்கு அதிகம் கண்டெடுக்கப்படுகின்றன? விடை ஆதிச்சநல்லூர். சிந்து சமவெளி நாகரிகத்தின் எழுத்துமுறை எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? விடை சித்திர எழுத்துக்கள். அகழ்வாராய்ச்சியில் கண்டறியப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தை சேர்ந்தவை? விடை பழைய கற்காலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.